வணக்கம் மக்களே, welcome to my channel Glimpse of Raji. இன்றைக்கி நாம் இந்த பிரண்டையை எப்படி சுத்தம் பண்ண போகிறோம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நம்ம தோட்டத்திலே பறித்த பிரண்டை பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பிரண்டையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம நம்ம நல்லெண்ணெய் வச்சுருக்கோம். அந்த நல்லெண்ணெயை நல்லா எடுத்து இந்த மாதிரி கையில் நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் நம்ம வந்து அந்த தோலெல்லாம் பீல் பண்ண போகிறோம். ஸோ பிரண்டை நார்மலாகவே நீங்கள் பறிச்சிங்கன்னா அது வந்து கொஞ்சம் அரிக்கிற தன் அரிக்கிற தன்மை இருக்குது அதுக்கு. ஸோ அதனால் அரிக்கும். ஸோ எப்போல்லாம் பிரண்டை நீங்கள் வந்து க்ளீன் பண்ண போகிறீங்க, பிரண்டையை வந்து உங்கள் தோட்டத்தில் இருந்து எடுக்க போகிறீங்க, அறுவடை பண்ண போகிறீங்க அப்படின்னாங்கன்னா கையில் கொஞ்சம் இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க, நல்லாவே தடவிக்கோங்க. அதனால் உங்களுக்கு அந்த அரிப்பு தன்மை இருக்காது. லாஸ்ட் டைம் நான் வந்து இந்த மாதிரி எண்ணெய் தடவவே இல்லை, தடவாமலே ரொம்ப அதை க்ளீன் பண்ணிட்டேன். கை நமைச்சல் தாங்கவே முடியல. ஸோ அதனால் மறக்காமல் இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. தடவின பின்னாடி நம்மக்கிட்ட இருக்க இந்த பிரண்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிரண்டையை இந்த கணு கணுவாக இருக்கும், கரும்பில் வர கணுவாட்டம் இருக்கும், இந்த மாதிரி கணுக்கள் வந்து இருக்கும். இந்த கணுவை வந்து ஒவ்வொன்றா நம்ம உடச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் முத்துனா இருந்தால் கட் பண்ண முடியாது, நைஃப் யூஸ் பண்ணிக்கோங்க. கத்தியை யூஸ் பண்ணி லைட்டாக கட் பண்ணாலே வந்துடும். வந்தோன்னா லைட்டாக இப்படி லைட்டாக இழுத்திங்கன்னா இந்த தோல்லாம் உரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி இந்த இதில் இருக்க இந்த இலைங்கள்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இலை அப்புறம் இந்த மாதிரி இருக்கும். அது வந்து படர்றதுக்கு, பத்தி படர்றதுக்கு, கொடியாக படர்றதுக்கு இதுதான் வந்து இது இதை தான் யூஸ் பண்ணும். இந்த இலைங்கள்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். சில பேர் இந்த இலைங்களையும் சேர்த்து சாப்பிட்றாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து எப்பயுமே இலையெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவோம். ஒன்லி இந்த தண்டு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த தண்டை இப்படி உடச்சிக்கோங்க. உடச்சி உடைக்கும் போது இப்படி வரும். வரலைன்னா நைஃப் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். கட் பண்ணிட்டு லைட்டாக தோல் உரிச்சிங்கன்னா தோல் வந்துடும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி இது வந்து தோல், இது வந்து உள்ள தண்டு. எல்லா தோலையும் கம்ப்ளீட்டாக எடுக்கணும்னு இல்லை, லைட் லைட்டாக அந்த மாதிரி சீவுங்க. ஏன்னா உள்ளார இருக்கிறது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதனால் இதை நம்ம எல்லாத்தையும் பீல் பண்ணிட்டோம்னா ஒன்றுமே இருக்காது பிரண்டையில். அதனால் வரலைன்னா லைட்டாக அப்படி லைட் லைட்டாக அந்த மாதிரி பீல் பண்ணிங்கன்னா வந்துடும். இந்த கார்னரில் இருக்க இதை மட்டும் லைட் லைட்டாக பீல் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு கணுவில் இருக்கிறதையும் நம்ம பீல் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். நாளைக்கு நம்ம வீட்டில் பிரண்டை துவையல் தான், அதுக்கு தான் இன்றைக்கி நம்ம அப்படி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதில் கால்சியம் சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ரொம்ப மூட்டு வலியால் அவதிப்படுறவங்க வந்து இதை compulsory monthly twice or thrice எடுத்துக்க சொல்லுங்கள். இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இது பார்த்தா தெரியும், லைட்டாக உள்ளே இருக்கிறது மட்டும் கம்ப்ளீட்டாக அந்த தோலை ரிமூவ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, லைட்டாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலே போதும். ஸோ இந்த மாதிரி முத்தின தண்டுங்கள் இருந்ததுன்னா கத்தியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது தெரியும், நாலு சைடுமே இந்த மாதிரி இருக்கும் ஓரத்தில். அந்த இதை நல்லா இந்த மாதிரி தோலை நல்லா உரிச்சிருங்க. லைட்டாக இது பண்ணாலே வந்துடும், இழுத்திங்கனாலே வரும். அதே மாதிரி இது வந்து கொஞ்சம் நார் நாராக தான் இருக்கும். நீங்கள் வந்து சமைச்சாலுமே லைட் லைட்டாக நார் மாதிரியாக தான் வரும். ஆனால் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ரெசிபி எப்படி பண்ணணுன்னு சொல்லி கேளு, யாருக்காவது தெரியணுன்னா சொல்லுங்கள், அதையும் நான் வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தோல் வந்து தனியாக வந்துருச்சு. பார்த்திங்களா, பீசஸ் வந்து தனியாக வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி எடுக்கணும், ஒவ்வொரு கணுவுலையும் எடுக்கணும். இப்போ வந்து நான் ரெண்டு கணுவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு கனவு எடுக்கும்போதே உங்களுக்கு வந்து அந்த தோல் நமைக்கிறது தெரியும். ஸோ உங்களுக்கு எப்போல்லாம் அந்த மாதிரி நமைச்சலாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. நல்லா எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பீல் பண்ணுங்கள். அவ்வளோதான். இவ்வளோதாங்க, ஈஸியாக வந்து பீல் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் முத்தின தண்டாக இருக்கனால டக்கு டக்குன்னு வந்துடுது. கொஞ்சம் இளந்தண்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து வரவே வராது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், சைடில் இருக்க இந்த சைடில் இருக்க இந்த தோல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அது நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த கார்னர்ஸ்லாம் மட்டும் கட் பண்ணி விட்ருங்க, தோல் எடுத்துருங்க. கத்தியில் வச்சு எடுத்தாலே தெரியும். இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. உடச்சிங்கனாலே அது வந்துடும், நார்மலாக வரும்.
வேணுங்கிறப்ப இப்போயே கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், அதுக்கே வந்து ரொம்ப ஒரு மாதிரி நமக்கிது. இப்போ நான் வந்து பார்த்தி இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இளம் தண்டு, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுக்கெல்லாம் நம்ம வந்து பீல் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து இந்த இலைங்களை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, நான் அப்படியே தான் போட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி பீல் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு பின் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்த மா எந்த டாப்பிக்கில் வந்து உங்களுக்கு சந்தேகம் இருக்கோ அதை வந்து கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் நம்மளே வந்து அதை பயிர் பண்ணி அதை எடுத்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது அது அந்த ஹாப்பினஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்களும் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் பிரண்டையில் நிறைய யூஸ்லாம் இருக்குது, அதுக்கான வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணிடலாம். வேறு ஏதாவது ரெசிபிஸ் வந்து பிரண்டையில் செய்யலாம்னா அதையும் சொல்லுங்கள், நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா எனக்கும் நான் மோஸ்ட்லி நானும் எங்கள் வீட்டில் துவையல் தான் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ் வந்து பிரண்டையில் பண்ணுற மாதிரி பண்ணலாம் பண்ணுறது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நாளைக்கு துவையல் எப்படி பிரண்டை துவையல் வந்து செய்கிறதுன்றதை நான் கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். சில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. ஸோ எங்கள் வீட்டில் யூஸ்வலாக எப்படி செய்கிறதுன்னு வந்து நாளைக்கு கமெண்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி தோல் உரிக்கிறது எனக்கு சொல்லிக் கொடுத்தது எங்கள் சித்தி தான். அவங்களுக்கு தான் நான் thanks சொல்லுவேன். ஏன்னா அவங்க தான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எப்படி வந்து பீல் பண்ணணும் என்ன ஏதுன்னு எனக்கு டீட்டெயில் சொன்னாங்க. அவங்களே வந்து செஞ்சும் காமிச்சாங்க. ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் வேறு என்ன பண்ணுவீங்க, இப்படி தான் நீங்களும் பீல் பண்ணுவீங்களா இல்லை எந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்கன்றதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் மக்களே இன்றைக்கி இந்த வீடியோ. நம்ம பீல் பண்ண பிரண்டை இது தான் நல்லா இருக்குல்ல?
ஸோ ஃபைனலி மக்களே, ஆஞ்சு எடுத்ததில் இவ்வளோ தான் பிரண்டை. பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்குன்னு. ஆனால் இந்த பிரண்டையோட வேஸ்டேஜை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. கிட்டத்தட்ட எவ்வளோ வேஸ்டேஜை பிரண்டை பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம் நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியாக இல்லாத ஃபுட்டுக்காக, அன்ஹெல்தி ஃபுட்டுக்காக எவ்வளவோ பண்ணுறோம். ஸோ ஹெல்த்தி ஃபுட்டை வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். நம்ம நம்மளாம் சொல்லுவாங்க உணவே மருந்து அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நம்மளோட பாரம்பரியமான சில மூலிகைகளை நீங்களும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிற எதையுமே நம்ம அவ்வளோ சீக்கிரம் வந்து ப்ரிஃபர் பண்ணவே மாட்டோம். அது ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லை வேறு எங்கேயாச்சும் அதை வந்து ரொம்ப உயர்வாக பேசும்போது தான் அதோடய வேல்யூ வந்து அதிகமாக ஆக்கி அதுக்கப்புறம் அதை சேல் பண்ணும்போது தான் ஆஹா அதைத்தான் நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட் இப்போ நிறைய பேருக்கு வந்துருச்சு. அது அட்வர்டைஸ்மெண்ட்டால் இருக்கலாம், இல்லை இந்த மார்க்கெட் உலகத்தால் அப்படி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்காதீங்க. உங்கள் தாட்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுங்கள். நம்ம வீட்டை சுற்றி நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குது. நிறைய செடிகள், கீரைகள், இந்த மாதிரி கொடி வகைகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களோட உணவில் அடிக்கடி சேர்த்துக்க கொஞ்சம் பழகுங்க. அப்படி பழகிட்டிங்கனாலே நம்மளோட பல பிரச்சனைகள்லேருந்து நம்ம வி விடுபட்டுடலாம். ஸோ எந்த கொஸ்டின்ஸு, டவுட்ஸு எதுவும் இருந்தாலும் பின் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you all.